கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம். ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்கள் ஆயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயின. வெளிப்படுத்துதல் பதினொன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஒரு முறை நானும் ஒரு சிறு பிள்ளையும் ஜெபம் பண்ணும்போது அந்த பிள்ளை தரிசனம் மூலமாய் ஏழு தூதர்கள் நிற்கிறார்கள், ஏழாம் தூதன் எக்காலம் ஊதினார் என்று சொன்னாள். அப்ப நான் உடனே அவன் அந்த பிள்ளையிடம், அதெப்படி முதல்ல முதல் தூதன் எக்காலம் ஊதணும், அதுக்கப்புறமா ரெண்டாவது தூதன், அதுக்கப்புறமா மூன்றாவது தூதன், அந்த மாதிரி ஆர்டராக தானே இருக்கணும், அது எப்படி உடனே ஏழாம் தூதன் ஊதுவார் என்று கேட்டேன். அதற்கப்புறமாக வெளிப்படுத்துதல் பகுதி வாசிக்கும் போது, ஏழு எக்கால பகுதி படிக்கும்போது அது மிகவும் சீக்கிரமாக இருதய துடிப்பின் வேகத்திற்கு ஒப்ப ரொம்ப ஸ்பீடாக விறு விறுன்னு அந்த பகுதி வெளிப்படுத்தல் படிக்கும்போது இருந்ததை நான் உணர்ந்தேன். நாம் நினைக்கிற மாதிரி ஏழு எக்காலம் மெதுவாக நடக்கும் என்று நினைத்தால் நாம் ஏமாந்து போய்விடுவோம். அது ரொம்ப இடைவெளி விட்டு நடக்கும், அதற்கு நல்ல டைம் கேப் இருக்கும் என்று நினைத்தோமானால் நாம் ஏமாந்து போய்விடுவோம். நம்ம கடைசி காலத்தில் இருக்கோம். இப்பவே பூமி அதிர்ச்சிகளும் நிலநடுக்கமும் சமுத்திரத்தின் முழக்கமும் யுத்தங்களின் செய்திகளும் யுத்தங்களும் இடைவெளி இல்லாமல் செய்தித்தாளில் அன்றாடம் பல மடங்கு அதிகரித்து இடைவிடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. மனம் திரும்ப வேண்டிய காலம் இது. இனி காலம் செல்லாது, வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும் என்பதை உணர்ந்து மனம் மாற அர்ப்பணிப்போம். இயேசுவே, ஏழு எக்காலங்கள் ஊதும்போது அது விரைவாக ஒன்றன் பின் ஒன்றாக வேகமாக சீக்கிரமாக ஊதப்படும் என்று உணர்வடைந்து, நேரம் இல்லை, இனி காலம் செல்லாது, பரலோக ராஜ்யத்துக்கு உரியவைகளை முக்கியப்படுத்தி முதன்மைப்படுத்தி பாவம் உணர்ந்து மனம் திரும்ப செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. துதி கனம் மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமீன். அல்லேலூயா.